ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் வச்சு ஒரு thuvaiyal தான் செய்ய போகிறோம். அதுக்கு ரசம் மட்டும் இருந்தால் போதுங்க. டயர்டாக இருக்கிற டைமில் இந்த ஒரு thuvaiyal மட்டும் செஞ்சு ரசம் வச்சுக்கிட்டோம்னா போதும், சாப்பாடு இறங்குறதே தெரியாது. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து நான் ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு முக்கியமானது தேங்காய் தான். துருவி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது கொஞ்சமாக சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்தும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சமாக செவந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகிடும். கூடவே உளிச்ச பூண்டு பற்கள் ஒரு 6-7 ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வர மிளகாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது காரமும் புளியும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அந்த thuvaiyal சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 6 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை மூடி, பெரிய மூடி அரை மூடி தேங்காய் நான் துருவி எடுத்துக்கிட்டேன். தேங்காயோட ஈரப்பதம் போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்குங்க. இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புளி. அவ்வளோதான், நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போது இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு அரைச்சோம்னா நம்மளுடைய thuvaiyal ready. இது அடிகனமான கடாய்ங்கிறதுனால நான் இப்போவே ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் கடாயில் இருந்ததுன்னா தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, இது கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே போல் ரொம்பவும் நைஸாக வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் திரி திரியாக. நம்மளுடைய thengaithuvaiyal ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு இந்த மாதிரி நிறையா செய்ய சலுப்பாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரே ஒரு துவையல் செஞ்சு ரசம் வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சுட சுட சாதம், thengaithuvaiyal, ரசம் ரெடியாக இருக்குது. நான் இப்போது சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.